திருச்சிற்றம்பலம். கோயில் திருப்பதிகம். மாறி நின்று என்னை மயக்கிடும் வஞ்சப் புலன் ஐந்தின் மாறி நின்று என்னை மயக்கிடும் வஞ்சப் புலனைந்தின் வழியடைத்து அமுதே ஊறி நின்று என்னுள் எழுபரஞ்சோதி உள்ளவா காண வந்து அருளாய் தேறலின் தெளிவே சிவபெருமானே.
தேரலில் தெளிவே சிவபெருமானே. திருப்பெருந்துறை உரை சிவனே. ஈரிலாப்பதங்கள் யாவையும் கடந்த இன்பமே என்னுடை அன்பே. அன்பினால் அடியேன், அன்பினால் அடியேன் ஆவியோடு ஆக்கை ஆனந்தமாய் கசிந்து உருக என்பரம் அல்லா இன்னருள் தந்தாய். என் பரம் அல்லா இன்னருள் தந்தாய். யான் இதற்கு இலன் ஓர் கைமாறு. முன்புமாய் பின்பும் முழுதுமாய் பரந்த முத்தனே முடிவிலா முதலே தென்பெரும் தூரையாய் சிவபெருமானே. சீருடை சிவபுரத்து அரைசே. அரைசனே அன்பர்க்கு அடியேனுடைய அப்பனே. ஆவியோடு ஆக்கை புரை புரை கனியப் புகுந்து நின்று உருக்கி புகுந்து நின்று உருக்கி பொய்யிருள் கடிந்த மெச்சுடரே.
திரை பொறாமன்னும் அமுதத் தென்கடலே திருப்பெருந்துறையுறை சிவனே. உரை உணர் விறந்து நின்று உணர்வதோர் உணர்வே யான் உன்னை உரைக்குமாறு உணர்த்தே. உணர்ந்த மாமுனிவர் உம்பரோடு ஒழிந்தார். உணர்ந்த மாமுனிவர் உம்பரோடு ஒழிந்தார். உணர்வுக்கும் தெரிவரும் பொருளே. இணங்கிலி எல்லா இணங்கிலி எல்லா உயிர்கட்கும் உயிரே என்னை பிறப்பறுக்கும் எம் மருந்தே. திணிந்ததோர் இருளில் தெளிந்த தூவெளியே திருப்பெரும் துறை உரை சிவனேயே. குணங்கள் தாம் இல்லா இன்பமே உன்னை குறுகு நேர்க்கு இனி என்ன கூறையே. ஏ ஏ குறைவிலா நிறைவே கோதிலா அமுதே. ஈரிலா கொழுஞ்சுடற்குன்றே. குறைவிலா நிறைவே கோதிலா முதே.
ஈரிலா கொழுஞ்சுடற்குன்றே. மறையுமாய் மறையின் பொருளுமாய் வந்து மறையுமாய் மறையின் பொருளுமாய் வந்து என் மனத்து இடை மன்னிய மன்னே. மறையுமாய் மறையின் பொருளுமாய் வந்து என் மனத்திடை மன்னிய மன்னே. சிறை பெறா நீர் போல் சிந்தைவாய் பாயும் சிறை பெறா நீர் போல் சிந்தைவாய் பாயும் திருப்பெருந்துறை உரை சிவனே. இறைவனே நீ என் உடலிடங்கொண்டாய் இனி உன்னை என்னிறக்கேனே. இறந்து இறந்து உருக என் மனத்துள்ளே எழுகின்ற சோதியே. இமையோர் சிறந்தனில் பொலியும் கமலச் சேவடியாய் திருப்பெருந்துறை உரை சிவனே.
நிறந்த ஆகாயம் நீர் நிலம் தீ கால் ஆய் அவை அல்லையாய் ஆங்கே கரந்ததோர் உருவே கழித்தனன் உன்னை கண்ணுறக் கண்டு கொண்டு இன்றே இன்று எனக்கு அருளி இருள் கடிந்து உள்ளத்து எழுகின்ற ஞாயிறே போன்று நின்ற நின் தன்மை நினைப்பற நினைந்தேன்.
பார்க்கலாம்.
நீயலால் பிரிது மற்ற இன்மை சென்று சென்று அணுவாய் தேய்ந்து தேய்ந்து அணுவாய் தேய்ந்து தேய்ந்து ஒன்றாம் திருப்பெருந்துறை உரை சிவனே. ஒன்றும் நீ அல்லை அன்றி ஒன்று இல்லை, யாரு உன்னை அறியகிற்பாரே. பார்ப்பதம் அண்டம் அனைத்துமாய், பார்ப்பதம் அண்டம் அனைத்துமாய் முளைத்து பரந்ததோர் படர் ஒளி பரப்பே. நீருரு தீயே நினைவதேல் அரிய நின்மலா நீருரு தீயே நினைவதேல் அரிய நின்மலா நின்னருள் வெள்ள சீருரு சிந்தை எழுந்ததோர் தேனே திருப்பெருந்துறை உறை சிவனே. ஆருறவு எனக்கு இங்கு யாருறவு எனக்கு இங்கு ஆரையலுள்ளார் எனக்கு இங்கு யார் உறவு ஆர் அயல் உள்ளார் ஆனந்தமாக்கும் எம் சோதி. சோதியாய் தோன்றும் உருவமே.
குளத்தில் வந்து அங்கங்கே குளம் வந்து பாழடைஞ்சு போயிருக்கு. மேற்கொண்டு குளத்துலேருந்து அதுக்கு முன்னே அபிஷேகம் பண்ணுவாங்க. இப்போ எதுவுமே அது மாதிரி நடக்கிறதில்ல. நீர்நிலையெல்லாம் அழிந்துன்னு வருது. எல்லாமே ஊர் மக்கள்லாம் யாரும் நல்லா வந்து ஒத்துழைச்சாங்கனாக்கா நாங்கள் இன்னும் நாங்கள் பண்ணினே இருப்போம். இந்த இதுக்காக தான் நாங்கள் இதுக்காக எல்லா ஊர்லேயும் போய் சென்று எல்லா வேலையும் இந்த வேலைலாம் பார்த்துன்னு வரோம். கோயில் சுத்தம் பண்ணுறது அந்தந்த ஊரில் 50 அடியார்கள் வந்து நாங்கள் வந்து ஊக்குவிச்சுட்டு வரோம். அங்கே வந்து கைலாய வாத்தியத்தோடு நாங்கள் வந்து நல்லா ஊர் வளமாக வந்து இப்போ எல்லாருக்கும் வந்து நல்லா செஞ்சு கொடுத்துட்டு வந்துங்க இருக்கோம் ஐயா. எந்த குறையில்லாமல் போய் இருக்குது. இதேமாதிரி மக்கள் ஒத்துழைச்சாங்க நாங்கள் இன்னும் செய்ய நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம். கைலாய வாத்தியத்தோட விழிப்புணர்வு பண்ணுறோம். பதாதிகள் ஏந்தி மாதந்தோறும் வந்து இதை வந்து 293வது உழவார் பணி நாங்கள் கடமையாக செஞ்சுருக்கிறோம். நீங்கள் எல்லாம் நாங்கள் எல்லாமே வந்து எதிர்பார்க்குறாங்க, பரவாயில்ல இந்த அளவுக்கு யாருமே வந்து பண்ணலை, இது வந்து இவங்க வந்து செய்கிறாங்கனாக்கா பாராட்டு கொடுக்குறாங்க. இருந்தாலும் எங்களுக்கு வந்து அந்தந்த ஊரில் வந்து நல்லா எல்லாரும் வந்து செய்யணுன்ற ஒரு குறிக்கோள் தான் நாங்கள் இதை பண்ணிகிட்ருக்கோம். மாதம் மாதம் 4வது வாரம் வந்து நாங்கள் வந்து எல்லாமே போய் செஞ்சுட்டு இருக்கோம். விருப்பமுள்ளவர்கள் வந்து இவங்க வந்து தொடர்பு கொண்டு நாங்கள் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா, காசி, அயோத்தி எல்லாமே போய் பண்ணியிருக்கிறோம். நீங்களே வந்து உங்களுக்கு விருப்பம் வந்தால் வந்து கலந்துக்குமாறு நான் கேட்டுக்கிறேன் ஐயா. 4வது ஞாயிற்றுக்கிழமை வந்து உழவார பணி பண்ணுறோம். எல்லா அடிகாரமும் சேர்ந்துக்கணும். புத்துணர்வோடு வந்து இருக்கலாம். நீங்கள் உங்கள் விருப்பம் வந்து வந்து கலந்துக்குமாறு நான் கேட்டுக்கிறேன் ஐயா. நல்லா ஆரோக்கியத்தோடு இருக்க நீங்கள் வழி பண்ணுறோம் நாங்கள். நீங்களே வந்து சேர்ந்துக்குங்க.